மனிதர்களில் பல வகை. அதில் ஒரு பிக்குலியர் வகை என்னென்னா, ஏதோ கோவதாபத்தில் அம்மாவோ அப்பாவோ ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க, அல்லது அண்ணன் தம்பி பேசியிருப்பாங்க. அதுக்கப்புறம் நான் அந்த வேலையை தொட மாட்டேன், அந்த வண்டியை தொட மாட்டேன், அந்த டிவியை பார்க்க மாட்டேன், அந்த ஃபோனை எடுக்க மாட்டேன், அல்லது எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி எல்லா வசதிகளும் இருந்தாலும் எதுவும் வேணான்னு சொல்லிட்டு வெறுத்து போய் தனியாக போகிற ஒரு சிலரை பார்த்துருக்கலாம். அந்த வீட்டுக்குள்ளேயே தனி தீவில் இருப்பேன் சிலர். கணவன் மனைவிக்குள்ளே கூட இந்த பிரச்சனை வரும் சமயத்தில். இது யாருக்கு, யார் இப்படி க கடப்பார் கம்பியை நட்டு வச்ச மாதிரி நட்டக்குத்துலேயே நிற்பேன் அப்படின்னாக்கா இது அவங்க ஜாதகத்தில் இருக்கும். எப்படி இருக்கும்னா, ஆறு எட்டு பன்னெண்டாம் இடத்ததிபதி வலுவாக இருப்பார், லக்னாதிபதி வீக்காக இருப்பார். அதாவது லக்னாதிபதி வக்கரமாக இருக்கார், அஸ்தமனமாக இருக்கார், நீசமாக இருக்கார், ஆறு எட்டு பன்னெண்டாம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கிறார். இப்படி ஏதாவது ஒரு காம்பினேஷன்லேருந்து ஆறு எட்டு பன்னெண்டுக்கு அதிபதிகள் லக்னாதிபதியை விட வலுவாக இருந்ததுன்னா இவங்க எவ்வளோ வசதி வாய்ப்பு இருந்தாலும் தூக்கி எறிஞ்சிட்டு, இங்கே நான் ஒரு தடவை சொன்னேன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி நான் இன்னும் தொடமாட்டேன்னா தொடமாட்டேன் அப்படின்னு சொல்லி வைராக்கியமாக நின்றுவேன். அப்படியான ஆளுகளாத்தையும் இருப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த இந்த கிரக அமைப்பு இருந்தால் அவனை மாற்றவே முடியாது சார்.